கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு 6வது அதிகாரம் 34ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும். இந்த வசனம் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைக்காக அப்படின்னா எதிர்காலத்துக்காக கவலைப்படாதுங்க. அவன் கடந்த காலத்துக்கு கவலைப்படணுமா? ஆமா, படணும். ஐயோ நான் இப்படி தப்பு பண்ணிட்டேனே, இந்த உணர்வு உங்களை கவலைக்கு உள்ளவர்களாக மாத்தணும். ஆனா எதிர்காலத்தை குறிச்சு, ஐயோ என் கல்யாண செலவுக்கு நான் என்ன செய்வேன், கல்யாணமே முடியல. என் குழந்தை பிறந்தா அதை படிக்க வைக்க நான் என்ன செய்வேன், இன்னும் குழந்தையே பிறக்கல. நான் எந்த கல்லூரியில போய் சேர்க்கறது? இப்படிதான் நீங்க நிறையவே எதிர்காலத்தை குறித்த ஒரு கவலை அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் ஒட்டுமொத்தமாக சொல்லிவிட்டார், நீங்க நாளைக்காக கவலைப்படாதுங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம தேவையை சந்திச்சாரா? அவ்வளவுதான். ஆண்டுடைய பெரிய கிருபையினாலே ஆண்டவருக்கென்று ஒரு அருமையான ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளை தந்து கொண்டிருக்கிறார். ஒண்ணுமே இல்லாம ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு வார சம்பளத்திற்கும் ஆண்டவர் நேர்த்தியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பை தந்து கொண்டே இருக்கிறார். ஊறுகிற கிணறு என்று சொல்வதை போல, இறைக்கிற கிணறு ஊறும் அப்படிங்கிறது போல, ஒவ்வொரு வாரத்திற்கும் அந்த தேவைகளுக்காக நாங்கள் சம்பளத்துக்காக பணத்தை அக்கௌண்ட்ல எடுப்போம். அடுத்த வாரத்துக்கு எப்படியாவது வந்து சேர்ந்துரும். நினைச்சு பார்க்க முடியாது. அப்ப நான் அதுக்கு என்ன செய்யறது, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு இல்லை. இதுவரை நடத்தினவர் நம்மை நடத்துவார். இதுவரை இப்படி பிரம்மாண்டமாக மேற்கூரை போடக்கூடிய அளவிற்கு கொண்டு வந்து விட்டவர் தொடர்ந்து நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவர் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடு நமக்குள்ள இருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கையில இவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆசீர்வாதமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு கிருபை கொடுத்தவர் நீர். எனவே நாங்கள் நாளைக்காக கவலைப்படாமல் இதுவரை நடத்தினவர் எங்களை நடத்துவார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு உம்மை மட்டுமே பற்றி கொள்ளத்தக்கதான கிருபைகளையும் தேவராஜ்யத்தை குறித்த நம்பிக்கையையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.